வணக்கம் சென்டம் ஆப் ஸ்டூடெண்ட்ஸ், நான் உங்கள் கபிலன். நம்ம டெய்லியும் கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு ஆகஸ்ட் இருபத்தொம்போது. ஸோ இன்னும் எக்ஸாம்ஸ் வந்து முப்பது நாள் தான் இருக்குது. குரூப் டூ எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணிட்டுங்க. இப்போதைக்கு டெஸ்ட் பேட்ச் போடுறது கரெக்டான டைமு. ஸோ சென்டம் ஆப்பில் டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ணுறோம். நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிங்க. அல்காரிதம் டெஸ்ட்டும் இருக்குது. டாபிக் வைஸாக ஈச் அண்ட் எவ்ரி டாபிக் வைஸாக இருக்குது. நீங்கள் இந்த இது வரைக்கும் சிலபஸை கவர் பண்ணியிருப்பீங்க. இந்த எக்ஸாம் Algorithm test எடுக்கும்போது ஒவ்வொரு டாபிக் வைஸாக நீங்கள் எந்த அளவுக்கு ப்ரிப்பேர் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஜட்ஜ் பண்ண முடியும். ஓகேவா? அதுக்கப்புறம் கான்ஸ்டபிள் எக்ஸாம் இன்னும் எழுபது நாள் இருக்குது எக்ஸாம்ஸ்க்கு. சென்டம் ஆப்பில் algorithm test topic wise with syllabus wise tests போயிட்டு இருக்கு. ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கீழே தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட கொரிஸை கிளியர் பண்ணிக்கோங்க. வாங்க, இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இன்னைக்கு ஆகஸ்ட் இருபத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், மொத்தம் பதினஞ்சு கொஸ்டின்ஸ் இருக்கும், எல்லாத்தையும் சம்மந்தப்பட்டது தான். ஓகேவா? உலக ஏரி தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எந்த தேதியில கொண்டாடப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் இருபத்தி ஏழு. ஓகேவா? வேர்ல்டு லேக் டே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, lakes the life blood of our planet அப்படி இந்த இதுக்குன்னா தீம் வந்து life blood of our planet அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? Global action towards conservation and reservation. இப்போ நாடே வேர்ல்டு என்ன பண்ணிருக்குன்னா கிளைமேட் சேஞ்ச்னால ஏகப்பட்ட உயிரினங்கள், பயோடைவர்சிட்டி இதெல்லாம் பாதிக்கப்படுதுங்கிறனால இந்த லேக்ஸு, நீர் வாழ்விகள் இதுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பாதுகாக்கிறாங்க. ஓகேவா? அதுதான் இது. ஸோ ஏரிகள் பூமியின் மிக முக்கியமான மற்றும் உயிர் ஆதரவு சூழல் அமைப்புகளில் ஒன்றாக திகழுது. ஸோ இதுதான் இதோட டெஃபினேஷன். ஓகே, பார்த்து தெரிஞ்சுக்கங்க. உலக ஏரி தினம் ஆகஸ்ட் இருபத்தேழு. இந்த வருஷத்துக்கு உண்டான கருப்பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா lakes the the life blood of our planet. Okay, அடுத்து இரண்டாவது கொஸ்டின், தேசிய விளையாட்டு தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எந்த தேதியில கொண்டாடப்படுது? தேசிய விளையாட்டு தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எந்த தேதியில கொண்டாடப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா இது வந்து ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது, இன்னைக்கு தான். ஓகே, தேசிய விளையாட்டு தினம் இது வந்து நேஷனல் ஸ்போர்ட்ஸ் டேன்னு சொல்லுவாங்க. National sports day, national sports day ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு த்ரீ டே ஃபிட்னஸ் மூமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தொன்னு இது நடக்குது. இதோட டெஃபினேஷன் என்னன்னு பார்ப்போம். இதை யார் வந்து தொடங்கி வச்சாங்க அப்படின்னா விளையாட்டுத்துறை அமைச்சர் மன்சுக் மண்டாவியா அவர்கள் திறந்து வச்சாங்க. இது இருபத்தி ஒன்பது முதல் ஆகஸ்ட் முப்பத்தொன்னு வரை இது நடக்க போகுது. ஓகேங்களா? ஏ கண்டா கேல் கே மைதான் மே அப்படிங்கிற மூன்று நாள் தேசிய ஆரோக்கியம் மற்றும் தடகள நிகழ்வா இந்திய தேசிய விளையாட்டு தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கொண்டாடப்படுது. Okay, national sports day ஏ கண்டா கேல் கே மெய்டன் மெயின் அப்படிங்கிற ஒரு டேக்லைனோட. ஓகேங்களா? எதுக்காக அப்படின்னா சாந்த், அதாவது சான்ஸ் லெகசின்னு சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா இந்தியா மிஷன் ஹாக்கி ஜாம்பவான் மேஜர் தியான் சந்திற்கு அர்ப்பணிக்கப்பட்ட இந்த நாள் தான் நேஷனல் ஸ்போர்ட்ஸ் டே. ஓகேவா? இது சமூக ஈடுபாடு மற்றும் நாடு முழுவதும் உள்ள விளையாட்டு ஆர்வத்தை இதை மேம்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இந்தியன் மிஷன் அப்படிங்கிற ஒரு டேக்லைனோட ரன் பண்றாங்க. ஸோ இதை மறந்துடாதீங்க. நேஷனல் ஸ்போர்ட்ஸ் டே யாரை வந்து இது பண்றாங்கன்னா மேஜர் தியான் சந்த். ஓகே, இதெல்லாம் என்னன்னா ஆகஸ்ட் மாதத்துல முக்கியமான நாட்கள் இதுதான். ஆகஸ்ட் இருபத்தி மூணு தேசிய விண்வெளி தினம், ஆகஸ்ட் இருபது உலக கொசு தினம், சர்பவன தின திவாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் ஆகஸ்ட் ஒன்பது உலக புகைப்பட தினம். ஸோ இதெல்லாம் பார்த்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. வெள்ளையனே வெளியேறு இயக்கம், ஆகஸ்ட் ஒன்று உலகளாவிய வலை தினம், உலக நுரையீரல் தினம். ஓகேவா? அடுத்து மூன்றாவது கேள்வி. சமீபத்துல சதையை உண்ணும் ஒட்டுண்ணியான new world screw worm new world screw worm மனித உடல் முத முதன் முதலில் எங்கு கண்டறியப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு எங்க அப்படின்னா யுனைடெட் ஸ்டேட்ஸ். ஓகேவா? United States of America, United States of அமெரிக்கால கண்டறியப்பட்டிருக்கு. அந்த லியூக் வாம் பேர் என்னன்னா மனித சதைகளை இது திங்கும். இதுக்கு பேர் என்ன அப்படின்னா ஃபிளஷ் ஈட்டிங் பேராசைட் சொல்லுவாங்க. New world screw worm, flesh eating parasites, flesh eating parasites, eating parasites, new world screw worm இது பேரு. ஓகேவா? இது பேரு நல்லா பார்த்துக்குங்க. இது எங்க கண்டுபிடிச்சிருக்குன்னா மனித உடம்புல அமெரிக்க ஐக்கிய நாடுகள். ஓகேவா? சுகாதாரம் மற்றும் மனித சேவைகள் துறை சதையை உண்ணும் ஒட்டுண்ணியான நியூ வேர்ல்டு ஸ்க்ரூவாம மனித உடலில் முதன் முதல் கண்டறியப்பட்ட அமெரிக்க ஐக்கிய நாடுகள்ல உறுதிப்படுத்திருக்காங்க. ஓகே, இது என்னன்னா ப்ளூ கிரே ப்ளோவின்னு சொல்லுவாங்க. Okay, blue grey blow fly new world screwworm என்பது வழக்கமாக தென் அமெரிக்கா மற்றும் கரீபியன்ல காணப்படுது. நீல சாம்பல் நிற ஈ அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? Blue blue grey blow fly blow fly அப்படின்னு சொல்லுவாங்க. இது புழு வந்து உயிருள்ள திசுக்கள்ல திருகு போல் துளையிட்டு ஆபத்தான தொற்றுகளை ஏற்படுத்தும். பெண் ஈக்கள் திறந்த புண்கள் அல்லது உடலின் துவாரங்களை முட்டையிடுகின்றன. அதன் வாழ்நாள் மூவாயிரம் நாள். ஓகேங்களா? மூவாயிரம் முட்டைகள் வரை இடக்கூடும். ஸோ மனிதர்கள் எல்லாமே ரொம்ப சேஃபா இருங்க. இதன் அறிகுறிகள் ஆறாத புண்கள், இரத்த கசிவு, துர்நாற்றம் மற்றும் அசைவு உணர்வு ஆகிய அடங்கும். இந்த தொற்று மிகவும் வேதனையானது. சிகிச்சை அளிக்கப்படாவிட்டால் மரணம் ஏற்படக்கூடும். ஸோ இந்த ஸ்க்ரூ வார்ம், ஓகேவா, இந்த இந்த உயிரினங்களை நல்லா பார்த்துக்குங்க. ஓகே, ஸோ அதனால சாப்பாடு கீப்பாடு எதுவுமே ஓப்பன் பண்ணி வைக்காம ரொம்ப சுத்தபத்தமா இருக்கணும். ஓகே, அடுத்து இந்திய ராணுவ பெரிய terrier cyber quest, Indian army terrier cyber quest ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எந்த இந்த நிகழ்வை எந்த நகரம் நடத்துகிறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா நியூ டெல்லி. ஓகேவா? புது டெல்லியில இந்த இந்திய ராணுவ டெரியர் சைபர் குவெஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது என்னன்னா டெரியர் சைபர் குவிஸ்ட்னு சொல்லுவாங்க. ஓகேவா? Indian army terrier cyber quest ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஸோ இதோட டெஃபினேஷன் என்ன அப்படின்னா, இந்திய ராணுவத்தின் பிராந்திய ராணுவம் ஐஐடி மெட்ராஸ் ராணுவ ஆராய்ச்சி செல் ஐஏஆர்சின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஐஏஆர்சி அப்படின்னா Indian army territorial army with I I T Madras, இது மூணு சேர்ந்தது தான் Indian army territorial cyber quest ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நியூ டெல்லியில நடக்குது. ஐஏஆர்சி இந்தியன் ஆர்மி ரிசர்ச் செல்லுன்னு சொல்லுவாங்க. Indian army Indian army research cell. ஓகேவா? இது அனைத்தும் சேர்ந்து தான் Indian army terrier cyber quest எங்க நியூ டெல்லியில நகர் நக நடைபெறுது. மாற்றத்துக்கான பத்தாண்டுகள் டிகேட் ஆஃப் டிரான்ஸ்பர்மேஷன் திட்டத்தின் கீழ் இது தேசிய அளவிலான சவாலா இது வெளியே வந்திருக்கு. இந்த இது என்னன்னா போட்டி, ட்ரோன், அசாதாரண கண்டறிதல், குவாண்டம் மேம்படுத்தப்பட்ட மால்வேர் அடையாளங்கள், சைபர் அட்டாக் என்னென்னலாம் இருக்கோ அதெல்லாம் வந்து என்கவுண்டர் பண்றதான் இந்த இதோட வேலை. அதுக்கு என்னென்னலாம் யூஸ் பண்ண போறாங்க அப்படின்னா செயற்கை நுண்ணறிவு, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், இயந்திர கற்றல், machine learning, quantum computing, drone தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி நவீன பாதுகாப்பு சவால்களை எதிர்கொள்ள கல்வித்துறை, தொழில் மற்றும் அரசு ஆகியவற்றை ஒன்றிணைக்கிறது. இது அனைத்து சேர்ந்ததுதான் இந்த ப்ரோக்ராம் நியூ டெல்லியில நடக்குது. அதுக்கப்புறம் பிஎம் ஸ்வாநிதி. ஓகேவா? பிஎம் ஸ்வாநிதி யோஜனா லான்ச் எந்த யோஜனா, அதாவது பிஎம் ஸ்வாநிதி அப்படின்னு சொல்லுவாங்க. இது எப்படி அப்படின்னா வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற விவகாரங்களில் அமைச்சர் இதை ஆரம்பிச்சு வச்சாங்க. ஓகேவா? பிரதம மந்திரி ஸ்வாநிதி ஸ்வாநிதி யோஜனா எந்த அமைச்சர் அப்படின்னா வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற விவகாரங்கள். ஓகேவா? இது என்ன இந்த திட்டம் வந்து சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அமைச்சரவை இந்த பிரதம மந்திரி வியாபாரிகளின் ஆத்ம நிர்பார் நிதி ஸ்வாநிதி திட்டத்தை ரெண்டாயிரத்தி முப்பது மார்ச் முப்பத்தி ஒன்று வரை நீட்டிக்க ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. ஓகேவா? இந்த திட்டத்திற்கான மொத்த நிதி ஒதுக்கீடு எவ்வளவு அப்படின்னா ஏழாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ரெண்டு கோடி. இதுல புதிதாக ஐம்பது லட்சம் பேர் உட்பட ஒன்னு புள்ளி பதினஞ்சு கோடி. ஓகேவா? ரெண்டாயிரத்தி இருபது ஜூன் ஒன்னு அன்று தொடங்கப்பட்ட இந்த இது வந்து பதிமூணாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஒன்பது கோடி வரைக்கும் இது வரைக்கும் அதிகமான கடன்கள் வழங்கப்பட்டிருக்கு இந்த பி எம் ஸ்வாநிதி மூலியமா. இந்த திட்டம் என்னன்னா ஆத்ம நிர்பர் பாரத் திட்டத்தின் கீழே இந்த திட்டம் வரும். ஓகேவா? இந்த என்னன்னா தெரு வியாபாரிகள், ஸ்ட்ரீட் வெண்டார்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு கடன் கொடுக்கறது, ஸ்ட்ரீட் வெண்டார்ஸ்க்கு கடன் கொடுக்கறதா இது டெப்ட் ஸ்கீம். ஓகே, நல்லா புரிஞ்சுக்குங்க. பிரதம மந்திரி ஸ்வாநிதி அப்படிங்கிறது.
ஜம்மு காஷ்மீர் வங்கியில் புதிய செயல் அல்லாத தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்? இது வந்து கிருஷ்ணன். ஓகேவா? எஸ் கிருஷ்ணன் அப்படிங்கிறவரு ஜம்மு காஷ்மீர் வங்கியின் புதிய செயல் அல்லாத தலைவராக நியமிக்கப்பட்டிருக்கார். Okay, Jammu Kashmir bank corporate headquarters. இந்திய ரிசர்வ் வங்கி ஆர்பிஐ ஒப்புதலுக்கு பிறகு இந்த பேங்க் வந்து ஆரம்பிக்கப்பட்டது கேஷ் ரிசர்வ் ரேஷியோ மூலயமா. புதிய செயல் அல்லாத தலைவராக எஸ் கிருஷ்ணன் என்பவரை நியமிக்கப்பட்டிருக்காங்க. வங்கியின் வாரியத்தால் ஆகஸ்ட் இருபத்தஞ்சு அன்று அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. ஓகே, இதுதான் இவர் எப்ப எத்தனை வருஷம் இதுல அந்த பதவியில இருப்பாருன்னா மார்ச் இருபத்தாறு ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் இந்த பதவியில இருப்பாரு. அப்புறம் சமீபத்துல உள்ள நியமனங்கள் எல்லாம் இது ஒரு தடவை பார்த்துக்குங்க. இது நம்ம டெய்லியும் கொடுக்கறதா, எதனாலனா ரிவிஷன் பேசிஸ்க்காக தான். ஸோ இதை நீங்க டெய்லியும் படிச்சு பார்க்கும்போது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். என்டிபியின் துணைத் தலைவர், நேஷனல் டெவலப்மெண்ட் மற்றும் த தலைமை இடர் அதிகாரி யார் அப்படின்னா டாக்டர் ராஜீவ் ரஞ்சன். நரேந்திர மோடி துணை என்எஸ்ஏ அனீஷ் தயால் சிங்கு. அப்புறம் இந்திய உணவு பாதுகாப்பு மற்றும் தர நிர்ணய ஆணையம் ரஜித் புன்ஹானி. இந்திய விளம்பர நிறுவனங்களின் சங்கதி தலைவர் யாரு? ஸ்ரீனிவாசன். அதுக்கப்புறம் டெல்லி போலீஸ் கமிஷனர் யாரு அப்படின்னா சதீஷ் கோல்ச்சா. டாடா சன்ஸ் நிறுவனத்தோட இயக்குனராக நோயல் என் டாடா நியமிக்கப்பட்டிருக்கிறாரு. அப்புறம் விக்ரம் சாராபாய் விண்வெளி மையத்தோட டாக்டர் ஏ ராஜராஜன் அதிகாரியா நியமனம் பண்ணிருக்காங்க. சாம்சத் டிவியின் சிஇஓ யாரு? உத்பல் குமார் சிங்கு. கடற்படை தளபதி துணைத் தலைவர் சஞ்சய் வித்சயன். அப்புறம் புஷ்பேந்திர சிங் இந்திய ராணுவத்தோட துணைத் தலைவர். ஸோ இது அனைத்துமே உங்களுக்கு டெய்லியும் படிக்க படிக்க யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் இது ரிவிஷன் பேசிஸ்க்கு கொண்டு வந்திருக்கு. அடுத்த கொஸ்டின், பின்வரும் எந்த பிரபலமான கிரிக்கெட் வீரர் சமீபத்தில் இந்திய பிரீமியர் லீக் போட்டியிலிருந்து ஓய்வு பெற்றார் அப்படின்னா போட்டோ பார்த்தே நமக்கு தெரியும், அஸ்வின் குமார். ஓகேவா? ரவீந்திர ரவிச்சந்திரன் அஸ்வின் தமிழ்நாட்டை சேர்ந்தவர். ஓகேவா? இவரு ஒரு ஸ்பின் பவுலர், நல்ல பேட்ஸ்மேன் கூட. ஓகேவா? இந்தியாவோட தலை சிறந்த கிரிக்கெட் வீரர் ஒருவரான ரவி Ravichandran Ashwin Indian Premier League I P L போட்டியிலிருந்து அதிகாரப்பூர்வமாக ஓய்வு பெற்றார். இதன் மூலம் அவரது சிறந்த உள்நாட்டு டி டுவெண்டி கிரிக்கெட் வாழ்க்கை முடிவுக்கு வந்துள்ளது. ஓகேவா? இவர் எப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்காக கடைசியாக விளையாடிய அஸ்வின் இந்த அறிவிப்பு கூறினாரு. அஸ்வின் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஐபிஎல்லில் அறிமுகம் மொத்தம் இருநூத்தி இருபத்தி ஒண்ணு போட்டிகளில் கலந்திருக்கிறார். ஓகேவா? ஐபிஎல் எழுதி வெளியிட்டார். அப்புறம் சமீபத்தில் கிரிக்கெட் ஓய்வுகள்லாம் யார் யாரு? புஜாரா, சத்தேஸ்வர் புஜாரா கிரிக்கெட் விளையாட்டுல இருந்து ஓய்வு பெற்றாரு. ஆண்ட்ரே ரசல் மேற்கத்திய தீவுகள் மேற்கிந்திய தீவுகள் கிரிக்கெட் ஓய்வு. ஹென்ரிச் கிளாசன் ஓய்வு. கிளைன் மேக்ஸ்வெல் ஓய்வு, ஆஸ்திரேலியா டீமை சேர்ந்தவர். அதுக்கப்புறம் வருண் அரோன் சர்வதேச கிரிக்கெட்லேருந்து ஓய்வு பெற்றாரு. அப்புறம் விராட் கோலி, ரோஹித் சர்மா டி டுவெண்ட்டி மற்றும் டெஸ்ட் கிரிக்கெட்லேருந்து ஓய்வு. ஸோ இதெல்லாம் தமிம் இக்பால் பங்களாதேஷ் சேர்ந்தவர், அவரும் ஓய்வு. மார்டின் கப்தில் இவரு ஓய்வு. ஸோ இது எல்லாமே கிரிக்கெட் தான். இவங்க எல்லாருமே ஓய்வு பெற்றுட்டாங்க. ஒரு தடவை ரீட் பண்ணிக்கோங்க. ஓகேவா?
சமீபத்தில் புதுதில்லியில ஹாக்கி ஆசிய கோப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கோப்பையை யார் வெளியிட்டார்? ஸோ அதுக்கு மட்டும் இல்லாமல் இந்தியன் ஐஎம்எஃப்னு சொல்லுவாங்க இல்லையா, இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்டு, ஓகே, அதுல புதிய தலைவராக உர்ஜித் பட்டேல் அவர்களை நியமனம் பண்ணியிருக்காங்க. அவரு முன்னாள் ஆர்பிஐ கவர்னர் ஆஃப் இந்தியா. இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, ஐஎம்எஃப்ல அவரை தலைவராக நியமனம் பண்ணியிருக்காங்க. ஓகே, அதுக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸும் இன்னைக்கு உள்ளதுதான். சமீபத்தில் புதுடெல்லியில ஹாக்கி ஆசிய கோப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கோப்பையை யார் வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மன்சுக் மண்டாவியா. இவர் தான் புதுடெல்லியில ஹாக்கி ஆசிய கோப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ராஜ்கீர் பீகார் இருபத்தொன்பது ஆகஸ்ட் ஏழு செப்டம்பர் வரைக்கும் ஏசியா கப்பு, ஹாக்கிக்காக உள்ள ஏசியா கப்பு எங்க அப்படின்னா மண்டாவியா, மனுஷ் மண்டாவியா இவர் தான் வெளியிட்டிருக்கிறாரு. ஓகே, இவர் என்னன்னா விளையாட்டுத்துறை அமைச்சர் இவர் தான். ஓகேவா, விளையாட்டுத்துறை அமைச்சர் மன்சுக் மண்டாவியா என்ன பண்ணிருக்காரு, புதுதில்லியில ஹாக்கி ஆசிய கோப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கோப்பையை வெளியிட்டிருக்காரு. இந்திய விளையாட்டு வரலாற்றை ஒரு முக்கிய மைல்கல்ல எட்டியிருக்கு. ஓகேவா, முதல் முறையாக இந்த கண்ட அளவிலான நிகழ்வு பீகாரில் நடத்தப்பட இருக்கு. ஓகே, இந்த ஆசிய கோப்பை ஹாக்கி போட்டியின் சின்னமான சந்த் என்பது இந்தியாவின் தேசிய விலங்கான புலியால் ஈர்க்கப்பட்டிருக்கு. சந்த், அதை நேம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. The mascot of Asia Cup hockey named Chand. Mascot வந்து சந்த் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, என்ன சந்த்னா என்ன, தயான் சந்தை தான் இதை சந்துன்னு சொல்லுவாங்க. Okay, inspired by the national animal the tiger. Inspired by the national animal tiger அதுவும் சொல்லலாம், தயான் சந்துன்னு சொல்லலாம். முதல் முறையாக இந்த கண்ட அளவு இதுதான் பீகார்ல நடக்குது. ஓகே, இது வந்து டுவெல்த் எடிஷன், பன்னெண்டாவது விளையாட்டு. அடுத்து போவோம். மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் பள்ளி வகுப்பறையில செல்போன்களை தடை செய்யும் சட்டத்தை எந்த நாடு நிறைவேற்றிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா சவுத் கொரியா, அதாவது தென் கொரியா. ஓகே, தென் கொரியா மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் பள்ளி வகுப்பறைகளை செல்போன்களை தடை செய்யும் சட்டம். இதுக்கு முன்னாடி நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்திருப்போம். எங்க வந்து செல்போன் யூஸ் பண்ணக்கூடாது, ஃபேஸ்புக் யூஸ் பண்ணக்கூடாது, யூடியூப் இதெல்லாம் வந்து பார்த்திருக்கோம். எங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்க, பார்ப்போம். கரண்ட் அஃபேர்ஸ் எந்த அளவுக்கு நீங்க நோட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு நான் செக் பண்ணிக்கிறேன். ஓகே, பள்ளி வகுப்பறைகளை செல்போன்களை தடை செய்யும் சட்டத்தை தென்கொரியா நிறைவேற்றிருக்கு. ஓகேவா, மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் நாடாளுமன்றத்தில் இரு கட்சி ஆதரவுடன் இதை பாருங்க. ஒருத்தவங்களோட ஃபண்டமெண்டல் ரைட்ஸுங்கிறதுனால யார் என்னன்னாலும் பேசலாம், இப்போ என்ன வேணாலும் யூஸ் பண்ணலாங்கிறதுக்காக இதை இப்போ இது பண்ண. இப்போ நம்ம நாட்டில் சொல்ல முடியாது, ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் இருக்கு. ஒரு குடிமகன் என்ன வேணாலும் பண்ணலாம். யார் வந்து என்ன சாப்பிடணும், என்ன ட்ரெஸ் போடணும், எப்படி எங்கெங்க போகணும், எங்கெங்க தங்கணும் அப்படிங்கிறது யாரும் முடிவு பண்ண முடியாது. ஏன்னா இது fundamental rights as per the Indian சிட்டிசனா. So mobile use பண்ணுறதும் நம்மளால கேட்க முடியாது. பட் அதுக்கு ஸ்பெஷல் ப்ரொவிஷன்ஸ் போட்டு மொபைல் யூஸ் பண்ணுறதை தடையும் செய்யலாம். ஓகேவா, ஏன்னா இப்போ டிக்டாக்கை பேன் பண்ணாங்க இல்லையா, அதே மாதிரி தான்.
அப்புறம் சரியான நேரத்தில் ஓய்வு ஊதியம் வழங்குவதற்காக இ பவா பவிஷ்யா திட்டம் எந்த மாநிலத்தில் கொண்டு வந்திருக்காங்க? பவிஷ்யா திட்டம். இப்போ இதோட இது என்ன அப்படின்னா சியோல். ஓகேவா? சவுத் கொரியாவோட capital Seoul, currency South Korean won. Lee Jae Myung அப்படிங்கிறவர் தான் இப்போ சவுத் கொரியாவோட பிரைம் மினிஸ்டர். ஓகே, பிரசிடென்ட்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் சரியான நேரத்துல ஓய்வூதியம் வழங்குவதற்காக இ பவிஷ்யா அப்படிங்கிறத யார் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா அருணாச்சல பிரதேசம். இவர் தான் சிஎம் அதிக அருணாச்சல பிரதேச சிஎம் தான் ரெண்டாவது சொத்து மதிப்பு அதிகமாக வச்சிருக்கிறாரு, முன்னூத்தி முப்பத்தி ரெண்டு கோடி. ஃபர்ஸ்ட் வந்து சந்திரபாபு நாயுடு, இதையும் நோட் பண்ணீங்க. மூன்றாவது யாருன்னா மு க ஸ்டாலின் அவர்கள். ஓகே, அதே மாதிரி இருக்கிற சிஎம்ல யார் வந்து அதிகமான கிரிமினல் கேசஸ் வச்சிருக்காங்க அப்படின்னா தெலுங்கானாவை சேர்ந்த ரேவந்த் ரெட்டி. இரண்டாவது யார் அப்படின்னா திமுகவை சேர்ந்த மு க ஸ்டாலின் அவர்கள், நாற்பத்தி எட்டு cases. So years of reforms and growth, e Bhavishya pension reforms. ஓகேவா? இதோட டெஃபினேஷன் என்னன்னு பார்த்துருவோம். இது அருணாச்சல பிரதேச அரசு ஊழியர்களுக்கு ஓய்வூதிய பலன்களை வெளிப்படையாகவும் விரைவாகவும் தொந்தரவில்லாமலும் வழங்குவதற்காக இந்த பி இ பவிஷ்யா அப்படிங்கிறத தொடங்கியிருக்காங்க. புதிய அமைப்பு ஓய்வு பெறும் நாளிலேயே ஓய்வூதிய கட்டண உத்தரவை P P O public provident pension provident fund. ஓகேவா? இது pension payment order, new system guarantee to the payment pension payment order இந்த டே ரிட்டையர்மெண்ட்லேயே கொடுப்பாங்க. ஓகேவா? The real time அப்டேட்டா இது இருக்கும். இந்த சீர்திருத்தமானது ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு அவர்களது ஓய்வூதிய வாழ்க்கையிலும் இது இடம்பெற்றிருக்கும். அடுத்து அருணாச்சல பிரதேசத்தை பத்தி தலைநகர் இட்டா நகர், நிர்வாக தலைவர், முதலமைச்சர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே நமக்கு தெரியும். ஓகேவா? அருணாச்சல பிரதேசத்தின் தேசிய பூங்காக்கள் மௌலிங் தேசிய பூங்கா, நம்தபா தேசிய பூங்கா. நம்ம அதுக்கப்புறம் நடப்பு நிகழ்வுன்னா எக்ஸசைஸ் ட்ரோன் பிரகார் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே நடந்திருக்கு. அப்புறம் கபக் யானோ அப்படிங்கிறவரு என்னன்னா அவரு மலை ஏறுறவர். ஓகேவா? அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு? மலை ஏறுபவர். மவுண்ட் கிளிமஞ்சாரோ, மவுண்ட் எவரெஸ்ட் போன்ற அனைத்து மலை இதுலையும் ஏறி இருக்கிறாரு. இந்தியாவோட முதல் புவிவெப்ப உற்பத்தி கிணறு அருணாச்சல பிரதேசத்துல மேற்கு காமங் மாவட்டத்தில் ட்ராங்கில் அமைஞ்சிருக்கு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னா சஃப் அண்டர் நைன்டீன் சாம்பியன்ஷிப் போட்டி எங்கே நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடைபெற்றிருக்கு அப்படின்னா அருணாச்சல பிரதேஷ் தான். இந்தியாவோட முதல் ஐம்பது கிலோவாட் புவி வெப்ப மின் நிலையம் எங்கே அமைக்கப்பட்டிருக்குன்னா அதுவும் அருணாச்சல பிரதேஷ்ல. ஸோ புத்த தம்மா மற்றும் வடகிழக்கு இந்தியாவோட கலாச்சாரம் எங்கே நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாநாடும் அருணாச்சல பிரதேஷ்ல. ஸோ இது எல்லாத்தையுமே ஒரு தடவை படிச்சுக்குங்க. ஏன்னா இது ரிவிஷன் பேசிஸ்க்காக தான். இதெல்லாம் முன்னாடி உள்ள கரண்ட் அஃபேர்ஸ் தான்.
எதுக்காக போன போன இருக்கிற ரிவிஷனையும் சேர்த்து சேர்த்து கொடுக்குறோம் அப்படின்னா டெய்லியும் பார்க்க பார்க்க நமக்கு மனப்பாடம் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தான். எக்ஸாம் டயத்தில் நீங்கள் ரிவிஷன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஓகே, செப்டம்பர் ஒன்று முதல் நோ ஹெல்மெட் நோ ஃபியூஸ் சாலை பாதுகாப்பு பிரச்சாரம் எந்த மாநிலத்தில் நடைபெற்றதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசம். ஓகேவா? No helmet no fuel, no helmet no fuel. ஓகேவா? நோ ஹெல்மெட் நோ ஃபியூல்னுங்கிறது உத்தரப்பிரதேசத்துல தான் கொண்டு வந்திருக்காங்க. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். செப்டம்பர் ஒன்னுலேருந்து உத்தரப்பிரதேச சீஃப் மினிஸ்டர் யார் அப்படின்னா யோகி ஆதித்யநாத் அவர்கள் தெரியும், அவர் தான் அறிவிச்சிருக்கிறாரு. Special road safety campaign no helmet no fuel எப்போனா செப்டம்பர் ஒன்று டு செப்டம்பர் முப்பது வரைக்கும் இந்த பிரச்சாரம் நடக்க போகுது. ஓகேவா? இது என்ன அப்படின்னா not to punish but to motivate citizen to adapt safe behaviour. ஓகேவா? Fuel only when the helmet is on the head. என்னன்னா யார் யார் தலையெல்லாம் ஹெல்மெட் இருக்கோ அவங்களுக்குலாம் பெட்ரோல் தருவாங்க. அதுதான் இதோட விழிப்புணர்வு. ஓகே, அதுக்கப்புறம் உத்தரப்பிரதேச நடப்பு நிகழ்வுகள் இதெல்லாம் நம்ம டெய்லியும் பார்த்துட்டு தான் இருக்கோம். ஸோ இதை ஒரு தடவை நீங்க ரீட் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்த கொஸ்டின், இருபத்தெட்டு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று பிரதம மந்திரி ஜன்தன் யோஜனா ஜன்தன் யோஜனா திட்டம் எத்தனை ஆண்டுகள் நிறைவு செஞ்சிருக்கு? ஸோ எத்தனை ஆண்டுகள் நிறைவு செஞ்சிருக்குன்னா பதினோரு வருஷம் நிறைவு செஞ்சிருக்கு. ஓகேவா? ஜன்தன் யோஜனா எதனாலனா பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் இது மூன்றாவது காலகட்டம் ஆட்சி பண்ணிட்டு இருக்கிறார். ஓகேவா? தேர்டு டேர்ம் அப்படின்னு சொல்லலாம். தேர்டு டேர்ம் இவரு அதிக நாள் இந்தியாவை ஆண்டிருக்கிறாரு பிரைம் மினிஸ்டரா. இது வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இப்ப வரைக்கும், ஓகேவா, இப்ப கரண்ட் வரைக்கும் ஆண்டுகிட்டு இருக்கிறாரு. ஸோ பதினோரு ஆண்டுகள் ஜன்தன் யோஜனா ஆரம்பிச்சு. ஜன்தன் யோஜனா அப்படின்னா என்ன அப்படின்னா அனைவருக்கும் பேங்க் பாஸ்புக் கொடுத்து அனைவருக்கும் வந்து அக்கௌண்ட். எதனாலனா பினான்சியல் இன்க்ளூஷன் ஏற்படணும். ஒருத்தவங்கள்ட்ட ஏடிஎம் கார்டு இருக்கணும், ஒருத்தவங்கள்ட்டையும் பேங்க் அக்கௌண்ட் இருக்கணும். ஓகேவா? அதுக்காக தான் பிரதம மந்திரி ஜன்தன் யோஜனா திட்டம் ஆகஸ்ட் இருபத்தெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட பதினோரு ஆண்டுகளை நிறைவு செஞ்சிருக்கு. இது அனைத்து குடும்பங்களுக்கும் வங்கி சேவைகளை வழங்குவதன் மூலம் விரிவான நிதி உள்ளடக்கம் கொண்ட வருவை நோக்கமாக கொண்டிருந்தது. ஓகேவா? அமைச்சகம் நிதி அமைச்சகம் இதை சேர்ந்தது. ஓகே, அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்துல வரலாறு சிறப்புமிக்க பனிப்பொழிவுடன் லடாக்கில் தொடங்கிய திருவிழா எது? ஸோ இது எதுன்னா ஸோ ஸ்ரூ சம்மர் ஃபெஸ்டிவல், ஓகேவா? ஸ்ரூ சம்மர் ஸ்திரு சம்மர் ஸ்ரூ சம்மர் ஃபெஸ்டிவல், ஓகேவா? சுரு சம்மர் ஃபெஸ்டிவல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எங்க இருக்குன்னா ஜம்மு காஷ்மீர்ல. சுரு சம்மர் ஃபெஸ்டிவலை யார் ஓப்பன் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னா கார்கில் லடாக்கு இருபத்தாறு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இது ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. இந்த இதை திருவிழா ஆரம்பிச்சிருக்கு. இது என்ன அப்படின்னா லடாக் பள்ளத்தாக்குல முதன் முதலாக ஆகஸ்ட் மாதம் பனிப்பொழிவு ஏற்பட்ட நிலையில் சிறு சம்மர் திருவிழா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தொடங்கியிருக்கு. இந்த பனிப்பொழிவு இந்த திருவிழாவை ஒரு பாரம்பரிய கோடைக்கால நிகழ்விற்கு தனித்துவமான பனி அப்படின்னு சொல்லிட்டு கொண்டாடமாக இருக்கிறாங்க. சிறு சம்மர் திருவிழா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல உற்சாகமாக விளையாட்டு போட்டிகள், கலாச்சார நிகழ்ச்சிகள், கைவினை பொருட்கள், ஸோ அனைத்து விதமான கல்ச்சுரல்ஸ் மேம்பாட்டுக்கும் இதை யூஸ் பண்ணிக்கிறாங்க. இது யார் வந்ததுன்னா லெப்டினன்ட் கவர்னர் காவே காவேந்தர் குப்தா அவர் இதுல கலந்துக்கிட்டாரு. ஜம்மு காஷ்மீரோட கவர்னர் யார் அப்படின்னா காவேந்தர் குப்தா. தொடக்க விழால மத்திய அமைச்சர் யாருன்னா கிரண் ரிஜிஜு தலைமை விருந்தினராக கலந்துக்கிட்டார். ஓகே, திருவிழாக்கள் அசாம்ல அம்புபாச்சி, போகாலி பிஹு, அப்புறம் பீகார்ல சாத் பூஜா, கேரளால ஓணம், மகாராஷ்டிரால கணேஷ் உற்சவ் குடி பத்வோ. இந்த மாசம் ஓகேவா ஆகஸ்ட் மாசம் திருவிழா அங்க நடக்குது. கேரளால ஓணம் இப்பெல்லாம் செலிப்ரேஷன் போயிட்டு இருக்கு. அசாம்ல அம்பாச்சி, ஒடிசால ரத யாத்திரை, நாகாலாந்துல ஹார்ன்பில் திருவிழா, தெலுங்கானால போனாலு பதுக்கம்மா, திரிபுரால கர்ச்சி பூஜா, மேற்கு வங்காளத்துல துர்கா பூஜா, கவ்ரி திருவிழா, பீல் சமூக ராஜஸ்தான், அப்புறம் தமிழ்நாட்டுல பொங்கல், ஆதி திரா திருவாதிரை திருவிழா. அதுக்கப்புறம் இந்த மந்த் தான் என்ன நடக்குதுங்க, கணேஷ் சதுர்த்தி. ஓகேவா நடந்துச்சா இருபத்தேழு. மகாராஷ்டிராலையும் அதே தான் கணேஷ் உற்சவ் குடிபத்வா அப்படிங்கிறது தான். ஓகேவா? ஸோ லாஸ்ட் கொஸ்டின், டெக்சாஸ்ல உள்ள தனது ஸ்டார் ஸ்பேஸ் வசதியிலிருந்து ஸ்டார்ஷிப் ராக்கெட்டின் பத்தாவது வெற்றிகரமாக சோதனை பயணத்தை நிறைவு செய்தது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ் எக்ஸ். ஓகேவா? ஸ்பேஸ் எக்ஸ் யாரோடது? பில்லியனியரான எலான் மஸ்கோடது. ஓகேவா? எலான் மஸ்கோட தான் இந்த ஸ்பேஸ் எக்ஸ். இது ஒரு பிரைவேட். ஓகேவா? இந்த எலான் மஸ்க் இது என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா டென்த் சக்சஸ்ஃபுல் டெஸ்ட் ஃபிளைட், பத்தாவது சக்சஸ்ஃபுல் டெஸ்ட் ஃபிளைட்டா இருக்கு ஸ்டார்ஷிப் ராக்கெட்டு. எங்கன்னா டெக்சாஸ்ல இருந்து. ஓகேவா? இது பத்தாவது ராக்கெட்டு சக்சஸ்ஃபுல்லா போயிடுச்சு. ஸ்டார்ஷிப் ராக்கெட்டின் பத்தாவது வெற்றிகரமான சோதனை விமானத்தை டெக்சாஸில் உள்ள அதன் ஸ்டார் ஸ்பேஸ் வசதியிலிருந்து நிறைவு செய்தது. இந்த ஏவுகணை முற்றிலும் மீண்டும் பயன்படுத்தக்கூடிய விண்வெளி ஏவுகணை அமைப்பை உருவாக்க முயற்சியில தான் இது இது பண்ணாங்க. சாதகமற்ற வானிலை காரணமாக ஏற்பட்ட தாமதங்களை தொடர்ந்து ராக்கெட்டோட இரண்டு நிலை அமைப்பு புறப்பட்டிருக்கு. ஓகேவா? இது இந்திய பெருங்கடலில் ஒரு கட்டுப்படுத்தப்பட்ட ஸ்பிளாஷ் உடனும் அதன் பணியை முடித்தது. ஓகேவா? ஸ்பேஸ் நிகழ்ச்சி சூப்பர் ஹெவி பூஸ்டர் திட்டமிட்டோம். Okay, super heavy booster carry out மூலயமா இதை Gulf of Mexico Starship upper stage மூலயமா இதை ஏவி இருக்கிறாங்க. ஓகே, இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் அனைத்துமே ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அது மட்டும் இல்ல, ஆஹ் உர்ஜித் பட்டேல் நம்ம இந்தியாவோட முன்னாள் கவர்னர், இருபத்தி நாலாவது கவர்னர், அவரு அதாவது இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்ட் ஐஎம்எஃப்னு சொல்லுவாங்க, அதோட தலைவராக நியமிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ இந்த இதோட இன்னொரு ஒரு கொஷின்ஸ் கேட்டிருக்கேன், அதையும் நீங்க கமெண்ட்ஸில் தெரிவிங்க. நாளைக்கு உங்களோட க- முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸோட வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
CentumAPP, you dare to dream, we care to accomplish.